63 நாயன்மார்களை பற்றிய வரலாற்றை கேட்க வந்த அத்தனை அன்பர்களுக்கும் எனது வணக்கம். இன்றைக்கு நாம் காண இருக்கும் நாயன்மார் எறிபத்த நாயனார். சிவபக்தியிலும் சிவனடியார்கள் மீதும் எறிபத்த நாயனாருக்கு அளவறியா பக்தி. எறிபத்த நாயனார் சோழ நாட்டைச் சேர்ந்த கரூர் என்னும் இடத்தைச் சார்ந்தவர். கரூர் இமயத்தில் புலிக்கொடியேற்றிய கரிகாச்சோழன் முதல் அனபாயச் சோழன் வரை முடிசூட்டிக் கொள்ளும் சிறப்பு கொண்டது கரூர். இவ்வூரில் அமராவதி என்னும் வற்றாத ஜீவநதி பாய்கிறது. எறிபத்த நாயனார் எப்பொழுதும் கையில் மழுவுடன் தான் இருப்பாராம். மழு என்பது ஒரு வகையான ஆயுதம். சிவபெருமானின் வடிவங்களாக கருதப்படும் வீரபத்தர், பைரவர், சண்டிகேஸ்வரர் போன்றவர்களின் அடையாளங்களாக உள்ளது இந்த மழு. சிவ வடிவங்களை அடையாளமாக கொண்டது இந்த ஆயுதம். இவ்வூரில் ஆனிலை என்னும் ஒரு ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தில் உள்ள சிவபெருமானுக்கு பசுபதீஸ்வரர் என்னும் நாமமும் உண்டு. எறிபத்த நாயனாரின் நெற்றியிலும் உடலிலும் திருநீற்றுடனே தென்படுவாராம். அவருடைய ஜடாமுடியிலும் கழுத்திலும் கைகளிலும் மார்பிலும் ருத்ராட்ச மாலைகளோடு தென்படுவாராம் எறிபத்த நாயனார். இவர் எந்நேரமும் சிவனடியார்களுக்கு துன்பம் நேரா வண்ணம் அவர்களுக்கு பாதுகாப்பை அளிப்பார். இவருடன் மழுவும் இருக்குமாம். சிவனடியார்களுக்கு துன்பம் ஏதாவது நேர்ந்தால் உடனே தன்னுடைய மழுவை எரிந்து விடுவாராம். இதனால்தான் இவருக்கு எறிபத்தர் என்ற பெயர் வர காரணம். அவ்வூரில் சிவபக்தி நிறைந்த சிவகாமியாண்டார் தினமும் சிவனுக்கு தன்னால் முடிந்தவரை பூக்களை பறித்து வந்து கொடுப்பாராம். இதனை அவர் சிறு வயதில் இருந்தே செய்து வந்தார். ஒரு நாள் கோயிலுக்கு அரண்மனை சேவகர்களோடு பட்டத்து யானையும் வந்தது. திடீரென்று யானைக்கு மதம் பிடித்துவிட அனைவரும் அந்த இடத்தை விட்டு ஓடத் தொடங்கினர். யானையை கட்டுப்படுத்த இயலாமல் தவித்தனர். மதம் பிடித்த யானை அங்கும் இங்கும் ஓடியது. சிவகாமியாண்டாரிடம் நெருங்கி அவர் கையில் இருந்த பூக்கூடையை எடுத்து வீசியது. பூக்கள் எல்லாம் வீதியில் சிதறின. இவை அனைத்தும் எறிபத்தருக்கு தெரியவர சினத்தோடு தன்னுடைய மழுவை கொண்டு மதங்கொண்ட யானை மேல் எறிய யானையின் தும்பிக்கையின் மேல் விழுந்தது. இதனை கண்ட அனைவரும் திகைத்தனர். யானை வலியில் துடித்து மாண்டது.
அரண்மனை காவலர்கள் எறிபத்தரை தாக்க முயன்றனர். அனைவரையும் தன்னுடைய மழுவால் வீழ்த்தினார் எறிபத்தர். இவையெல்லாம் சோழ மன்னரின் செவியில் விழ அவ்விடத்திற்கு விரைந்தார். தன் படையுடன் வந்த மன்னர் எறிபத்தரை கண்டார். திருநீரும் ருத்ராட்சமும் அணிந்து இருந்தவரை கண்டதும் கோபம் தணிந்த மன்னர் தனது வாளை உருவி, ஐயனே, யானை செய்த தவறுக்கு யானையை மட்டுமல்லாது என்னையும் கொன்றுவிடுங்கள் என்றார். அரசே, உங்களின் இச்செயல் தங்களுடைய பக்தியை உணர்த்துகிறது. எனவே என் உயிரை நானே மாய்த்துக் கொள்கிறேன் என்று வாளால் தன் கழுத்தை அறுக்க சென்ற எறிபத்தரை தடுத்து, சிவனடியாரே, என்னை தீரா பழிக்கு தள்ளிவிடாதீர்கள் என்று கூறிய சமயத்தில் சிவபெருமான் இவர்கள் முன் தோன்றி, உங்களின் பக்தியை நான் மட்டும் அறியாது இவ்வுலகமும் அறியவே இவ்வாறு செய்தேன். அதோடு இறந்த யானையும் அரண்மனை சேவகர்களும் சிவபெருமானின் கடாட்சத்தில் உயிர்த்தெழுந்தனர். எறிபத்த நாயனார் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்து சிவகதியை அடைந்தார். ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.